எதையாவது காமிக்கவா?
நேத்து மாதிரி அந்த கருவேப்பிலை தோட்டத்தினால காமில, அது நல்லா இருந்ததுல.
ஆ.
இல்ல சோத்து பானைய காமில, குழம்பு சட்டிய காமில. பானு வரல, புஷ்பா வந்திருக்கிறாங்க. பானுவ காணமே. வாங்க ஃப்ளவர் அப்படின்றாங்க காயுமா. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. காயுமா 52 பல்லு தெரியுது. சோறு காலி ஆயிரும். ஆ, ஏ அழகு. அப்படி சொடக்குழுதுல. நிஜமாலுமே தான். அப்பா கிண்டல் பண்றாரா? காயுமா அப்படியே எங்க அக்கா பொண்ணு ஜோதி எங்கேன்னு. சாப்பிட்டியா? பிரியாணி சாப்பிடுறியா?
ஆஹா.
எனக்கு நீ அது ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையாலுமே.
ஆஹா.
ஆஹா. நம்ம பழைய சொல்லுவாங்க, பழைய நடிகர் ஒருத்தர் யாரோ சொல்லுவாங்க, பானுமதி அம்மாவா யாரோ தான் சொன்னாங்க.
ஆஹா.
ஆஹா அப்படிவாங்க.
ஆஹா.
ஏன் உங்க அப்பா உனக்கு பயந்துகிட்டு போன் எடுக்கலையா?
தூங்குவார் போல பாவம்.
சபரி தம்பி, ஹாய் சபரி.
ஹாய் சபரி.
என்ன பண்ற சபரி?
சபரி அண்ணா.
வாங்க மனோ தம்பி, 5வது லைக், thank you தம்பி. என்ன பண்றீங்க மனோ தம்பி?
ஹாய் புஷ்பாமா, என்னோட பொண்ணு நீங்க அழகா welcome welcome, தேங்க்யூப்பா, வாங்கப்பா.
இன்னும் சாப்பிடல தம்பி, இனிமேல் தான் சாப்பிடணும். மகிழ்ச்சி, thank you தம்பி.
எங்க ஆத்தா பிரியாணியை காய்ச்சி வச்சுட்டு உட்காந்துருக்கு சாப்பிடாம.
இந்த 65 வறுக்குறாங்க. 3 அக்கா வந்துருச்சு, 3 நிலா அக்கா.
அதான் சவுண்ட் கேக்குது.
பிரதோஷமா அன்னைக்கு? சாரி தம்பி, பிரதோஷமெல்லாம் இப்பெல்லாம் மறந்துட்டேன் நானு. ஒரு காலத்துல பிரதோஷம்னா கோயிலுக்கு போயிருவேன். மதுரையில மடப்புரம் கோயிலுக்கு.
இந்த அக்கா யாரு? நானும் ஒரு பொண்ணுதான்.
புஷ்பா பேரு. புஷ்பா புஷ்பான்னு நீங்க சொல்லலாம். அழகான பேரு. தம்பி அப்ப நீங்க விரதமா? வணக்கம் புஷ்பா.
வணக்கம் புஷ்பா. வணக்கம் மனோஜ் ப்ரோ.
இந்த தம்பி பெங்களூரு. ஆமா அக்கா. அப்ப விரதம் முடிஞ்சுதான்
ஆமாக்கா.
பிரதோஷம் முடிஞ்சுதான் சாப்பிடுவீங்களா? இந்த அக்காவுக்காக வேண்டிக்க தம்பி சிவபெருமான் கிட்ட. நந்தி காதுல பேசு.
நீங்க சேனலா புஷ்பா? இல்ல சேனல் இல்ல.
அக்காவுக்காக சப்போர்ட்டு பொண்ணு. மாலையில தான் சாப்பிடணும். அதான் கேக்கேன். வாரு உருட்டுறாரு வாரு பாத்திரத்த.
நீங்க எந்த ஊரு?
ஒரு
நானா? நானா?
ஆமா.
நான் திண்டுக்கல் மாவட்டம். உங்க பாப்பாவா?
பாப்பாவா? பொண்ணு மாதிரி தான். தத்து
பாப்பாவா?
பாப்பா பாடும் பாட்டு கேட்டு ஆட்டு.
தலைய தலைய ஆட்டு மூணு பேரும் ஒண்ணுதாங்க.
அம்மாவுக்கு
அம்மாவுக்கு கண்ணுதாங்க ஒன்னா விளையாடலாம்.
ஆமாப்பா, உருவ அமைப்பு ஒண்ணு.